வணக்கங்க. நிறைய பேர் நம்மளுடைய தோட்டங்களில் தென்னை மரங்கள் வச்சுருக்கோம். இந்த தென்னை மரங்களில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், குறும்பை நிறைய கொட்டுது, சரியான வளர்ச்சி இல்லை, இதுதான் எல்லாருடைய ஒரு அடிப்படை இதாக இருக்குது. ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கங்க. குட்டையான மரங்கள் நம்ம வாங்கணும். குட்டையாக உயரம் குட்டையாக இருக்கிறப்பே நிறைய குலைகள் தொங்குற மாதிரி ஒரு அமைப்பில் ஆசைப்பட்டு வாங்கிட்டோம் அப்படின்னாலே அது என்ன அர்த்தம் அப்படின்னா, அதிக விளைச்சலுக்கான மரம் அது. அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது. உள்ள அந்த நடுத்தண்டு பார்த்திங்கன்னா மாவு மாதிரி இருக்கும். நீங்கள் ஸ்பூனில் கூட குத்திடலாம், காயப்படுத்தலாம், அந்த அளவுக்கு ஒரு மென்மையாக இருக்கும். இப்படி இருக்குன்னாலே வண்டு தாக்கம் அதிகமாக இருக்கும். ஒன்று, வண்டு தாக்கம் இருக்குங்கிறத எப்படி பார்க்கலாம்? கீழேருந்து இலையை பார்த்தீங்கன்னா வி வடிவத்தில் வெட்டி இருக்கும். சரியாக அந்த இலைகள் பிரிஞ்சிருக்கு இல்லைங்களா தென்னை மரத்தில், அதில் வி வடிவத்தில் வெட்டி இருக்கும். வெட்டுனாலே வண்டு இருக்குன்னு அர்த்தம். அடுத்து ரெண்டாவது, இலைகள் வந்து கரும் பச்சையில் இருக்கணும், நல்லா பச்சையாக இருக்கணும். மஞ்சள், சிவப்பு நிற புள்ளி, மஞ்சள் நிற புள்ளி இதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. மூணாவது, பன்னாடைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அந்த பகுதியெல்லாம் எடுத்துட்டு தெளிவான மரமாக இருக்கணும். இதுதான் பண்ணணும். இப்போ தென்னை மரத்துக்கான நாளைக்கு நாளையிலேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம்? மொதல் வந்து மரத்துலேருந்து மூணு அடி தள்ளி வட்டம் போடணும். அதில் இருபது கிலோ மக்கின தொழு உரம், ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ வேப்ப புண்ணாக்கு, சாம்பல் வந்து அஞ்சு கிலோ. இந்த சாம்பல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க தென்னை மரத்துக்கு. மாதம் மாதம் கூட அஞ்சு அஞ்சு கிலோ வைக்கலாம். அந்தளவு தேவையுள்ள மரம் அது. புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேங்க. தலைச்சத்து ஐம்பது, மணிச்சத்து ஐம்பது, சாம்பல் சத்து முந்நூறு. அந்தளவு தேவையுள்ள மரம் தென்னை மரம், சரிங்களா? அதனால் இதை கொடுக்கணும். சாம்பல் ரொம்ப ரொம்ப முக்கியம். சாம்பல் கொடுத்தீங்கன்னா தான் இயல்பாக இருக்கும், இல்லைன்னா அது இயல்புத்தன்மை போயிடும். பார்த்துக்கங்க. அது ஒன்று. நம்ம வெறும் தண்ணி மட்டுமே கொடுத்துட்ருக்கக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு வாரம் ஒரு முறை நீங்கள் மீன் அமிலம் வீட்டில் போட்டு வைங்க. அந்த மீட்டம் வீட்டில் போட்டு வச்சதுலேருந்து ஒரு நூறு நூறு மில்லி எடுத்து அல்லது ஐம்பது மில்லி எடுத்து தண்ணியில் கலந்து மரத்தை சுற்றி ஊற்றுங்க. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பத்து நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணுங்க. அதே மாதிரி வேப்ப புண்ணாக்கு ஏற்கனவே கீழே போட்டிங்களா? இப்போ மரத்து அதிலே வந்து கீழே தரைப்பகுதியில் இன்னொரு செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, மரத்துக்கு பத்து மில்லி சூடோமோனாஸ், பத்து மில்லி மெட்டாரைசியம் ரெண்டும் கலந்து மாதம் ஒரு தடையாவது தரையில் ஊற்றிடணுங்க. வீட்டு தோட்டங்களை, புறக்கடை தோட்டங்களை. இதை பண்ணிட்டீங்கனாலே தரை வெளியில் போகக்கூடிய எந்த வண்டு இருக்காது. ரெண்டாவது, இந்த தென்னை மரத்தில் வரக்கூடிய வண்டு இருக்கு இல்லைங்களா, அது எங்கேருந்து வரும் தெரியுமா? உங்கள் வீட்டில் நீங்கள் சுற்றி வர இருக்க பகுதியை சுற்றி பாருங்கள். இந்த பழைய மரக்கட்டை இருக்கு இல்லைங்களா, மரக்கட்டை, மரம் உடஞ்சதை எடுத்து நம்ம அந்த பக்கம் போட்டு வச்சுருப்போம்.
அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக சின்ன பட்டன் மாதிரி இருக்கும். அதாங்க அதோட முட்டை. நிறைய முட்டை இருக்கும், ஆனால் பட்டன் மாதிரி இருக்கும், உருண்டை உருண்டையாக இருக்கும். அந்த ஈரமாக இருக்க பகுதியில் இருக்கும். அங்கேருந்தான் பொரிஞ்சு புழுவாகும், மண்ணுக்குள்ளே போகும், மரத்துக்குள்ளே போகும். அதுதான் பிரச்சனை, தென்னை மரம் போயிடும். மொதல் நம்ம காய்ந்த மரப்பகுதிகள் எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். நிலத்துல ஈரம் அளவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ரெண்டாவது. மூன்றாவது, துர்நாற்றம் வர்ற மாதிரி பண்ணக்கூடாது. துர்நாற்றம் ஏன் வரும்? களைக்கொல்லி பயன்படுத்துறது, அளவுக்கு அதிகமான கெமிக்கல் பயன்பாடு. இப்படி பண்ணது பயன்படாத கெமிக்கல் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வாடை கொடுக்கும். தென்னந்தோப்புக்குள்ளே நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எந்த வாடையும் இருக்கக்கூடாதுங்க. கெட்ட வாடை வந்துச்சு, அழுகுன வாடை வந்துச்சுனாலே வண்டு வந்துடும். இது கீழே அப்படின்னா மரத்தோட மேல் பகுதியில் எப்படி வரும்? பறவைகள் எச்சம் போடும், அணில் எச்சம் போடும், ஆண் பூக்கள் உள்ளே விழுந்ததில் அதெல்லாம் அழுகும். இதெல்லாம் எடுத்து விடணுங்க. மேலே வந்து வெட்டுக்கு போகிறாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லி சுத்தப்படுத்த சொல்லணும். சுத்தப்படுத்திட்டு வருஷத்துக்கு நாலு தடவை ரெண்டு ரெண்டு கிலோ அல்லது ஒவ்வொரு கிலோவாவது வேப்பம் புண்ணாக்கு தூளை உள்ளே போட்டு வந்துடலாம். யாருக்கெல்லாம் குறும்ப கொட்டுதோ கீழே தரைவெளியில் இது கொடுக்கறது, வேளாண்மை துறையில் கொடுக்கக்கூடிய நுண்ணூட்ட சத்துக்களை கீழே போடுறது கண்டிப்பாக முக்கியம். இதை பார்த்துக்கங்க. எளிமையாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க எருக்களை கரைசல், எருக்களை கரைசல் இரநூறு லிட்டரு ட்ரம்மில் நூற்றி ஐம்பது லிட்டரு தண்ணியோட இருபது கிலோ அளவுள்ள எருக்கலையை வெட்டி குட்டி குட்டியாக வெட்டி போட்டு அஞ்சு நாள் கழித்து தண்ணி எடுத்து கீழே ஊற்றுறது. இதில் பண்ணுறப்ப எந்த விதமான நோய்கள் இதெல்லாமல் பார்த்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி காய்களில் சொறி உழுகுதுன்னா அந்த நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, வெர்டிசிலியம் லக்கானிங்கிற திரவம் பத்து லிட்டருக்கு நூறு மில்லி கலந்து மா மேலே தெளித்து விட்டுறணும். இதை மட்டும் செஞ்சாலே புறக்கடை தோட்டத்தில் தென்னை மரங்கள் நல்ல லாபத்தோடு வரும். சரிங்களா? செஞ்சு பாருங்கள். சந்தேகம்னா கேளுங்க. நன்றிங்க.